கஞ்சாறர் மகட்கொடுப்ப கைப்பிடிக்க வருகின்ற எஞ்சாத புகழ் பெருமை ஏயர் குலப்பெருமானும் தம் சால்வு நிறை சுற்றம் தலை நிறைய முரசு இயம்ப மஞ்சாலும் மலர்ச்சோலை கஞ்சாற்றின் மருங்கணைய. நம்முடைய ஏயர்கோன் கலிக்காம நாயனாருடைய தலம் பெருமங்கலம் என்ற தலம். இன்றைக்கும் திருப்புன்கூருக்கு பக்கத்தில் இருக்கிறது ஏயர்கோன் கலிக்காம நாயனாருடைய அவதார திருத்தலம். அந்த திருத்தலம் இன்றைக்கும் நீங்கள் போனால் பார்க்கலாம். ஒரு கிலோமீட்டர் தான் திருப்புன்கூர்லேருந்து நடந்து போகிற தொலைவு. சிவாலயத்திலேருந்து இப்படி நடந்து போனீங்கன்னா, வடக்கு நோக்கி நடந்து போனீங்கன்னா இந்த திருத்தலம் அமையப்பெற்றிருக்கிறது. அங்கே ஒரு ஆலயம் அவருக்கு இருக்கிறது. திருவருட்கருணை நமக்கு அந்த பணி கொடுத்து பெருமான் அருளால் அந்த பணி இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏயர்கோன் கலிக்காம நாயனாருக்கு தனி சன்னதி அமைக்கக்கூடிய பணி தற்சமயம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவருக்கு இதுகாரும் தனி சன்னதி இல்லாமல் விநாயகப் பெருமானுடைய சன்னதியிலேயே ஏயர்கோன் கலிக்காமலையும் உள்ளுக்குள்ளே வச்சுருந்தாங்க. ஒரு சிறிய அளவில் ஒரு சன்னதியும் அந்த ஆலயம் முழுக்க ஒரு செப்பம் செய்கிற பணியும் சுற்று மதிலும் அமைக்கக்கூடிய பணி தற்சமயம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த பணியை நம்ம அந்த நூலெல்லாம் படிப்பதனால அந்த வாய்ப்பை நமக்கெல்லாம் பெருமான் கொடுத்திருக்கிறார் என்பதை ஒரு நினைவாக, ஒரு செய்தியாக வைத்து கொள்ளலாம். எனவே பெருமங்கலம் என்று அந்த ஊருக்கு பெயர். அங்கிருந்து புறப்பட்டு வருகிறார். எப்படி திருநாவலூரிலிருந்து புத்தூருக்கு நம்பி ஆரூரை புறப்பட்டு வந்தாரோ அதுபோல பெருமங்கலத்திலிருந்து புறப்பட்டு ஏயர்கோன் கலிக்காம நாயனார் இங்கே கஞ்சாருக்கு வரார். கஞ்சாறர் மகட்கொடுப்ப கைப்பிடிக்க வருகின்ற எஞ்சாத புகழ் பெருமை ஏயர் குலப் பெருமானும். இப்போ ரெண்டு நாயனார் பேரையும் சொல்லிட்டார். இவர் கொடுப்பவர், அவர் கைப்பிடிப்பவர். இந்த திருமணத்துக்கு பேர் தாங்க கற்பு நெறி திருமணம் என்று பெயர். தொல்காப்பியம் படித்தவங்களுக்கு தெரியும். திருமணம் ரெண்டு வகை. ஒன்று கற்பு இயல், இன்னொன்று களவியல்னு பேர். அந்த களவியல் என்பது என்ன அப்படின்னு கேட்டால், தலைவன் தலைவி விரும்பி திருமணம் செய்து கொள்வது களவியல் என்று பெயர். அப்பா கொடுக்க பெற்றுக்கொள்கிற நிலை அது அமையுமானால் அந்த திருமணம் கற்பியல் என்று பெயர். அப்படிதான் அந்த நூல் இலக்கணம் பேசுகிற தொல்காப்பி இலக்கணம் திருமணத்தை வரையறை செய்யும் பொழுது ரெண்டு வகையாக வரையறை செய்கிற பொழுது இவ்வாறு மகட்கொடு, அதனால் அது பேர் மகட்கொடுத்தல் என்று சொல்வது. அதான் கொடுக்கிறார். தந்தை கஞ்சாறர் மகட்கொடுப்ப, அவர்தான் கொடுக்கிறார். அதை கைப்பிடிக்க வருகின்ற, அவர் கரம் பற்ற வருகின்ற என்று பொருள். அப்படி கரம் பற்ற வருகின்ற யாரு? எஞ்சாத புகழ், சொல்ல முடியாத பெருமைக்கு உரிய அளவில்லாத பெருமை உடையவராகிய ஏயர் குல கோமான். எனவே ஏயர் குலம் என்கிற அந்த குலத்தினுடைய தலைவராக இருக்க ஏயர் குல பெருமானும் என்று குறிப்பிடுகிறார். எனவே அவ்வாறு இருவருடைய பெயரும் இருக்கிறது, இடையில நடைபெறுகிற செயல் இருக்கிறது. கஞ்சாறர் என்று தொடங்கி ஏயர் குல பெருமானான் என்று முடிக்கிறார். நடுவில் என்ன இருக்குது? இவர் கொடுக்க அவர் கைப்பிடிக்க என்ற ஒரு சொல்ல அழகாக வைத்திருக்கிறார் குன்றை பதிவாள் தெய்வ சேக்கிழார் பெருமான். இது அவருடைய கவி நலம் அப்படிங்கிற ஒன்றை நம்ம பார்க்க முடிகிறது. அவ்வாறு வருகிற அவரும் தம் சால்வு நிறை சுற்றம் தலை நிறைய, அதாவது பெருமங்கலத்திலிருந்து சான்றோர்கள் மிக பெரியவர்கள் எல்லாரும் கணவன் மனைவியாக குழந்தைகளோடு எல்லாரும் எப்படி வராங்க? அங்கிருந்து புறப்பட்டு கஞ்சாறு நோக்கி வருகிறார்கள். அதான் சொல்றார். அவ்வாறு அந்த அந்த பனை முரசுன்னு சொல்லுவாங்க, அதாவது மகிழ்ச்சிக்குரிய முரசு இயம்புதல் அப்படிங்கிறது. ஏன்னா முரசுகள் பல வகை. அதில் இது திருமண நிகழ்வை உறுதிப்படுத்தி மகிழ்ச்சி வெளிப்படுத்துகிற. எனவே அந்த முரசு இயம்ப அப்படியே மேகங்கள் வந்து தவழ்ந்து நிற்கிற பூஞ்சோலை, அதான் மஞ்சாலும் மலர்ச்சோலை. மஞ்சு என்பது மேகத்தை குறிப்பது. எனவே மஞ்சு ஆளும் மேகங்கள் வந்து தவழ்ந்து நிற்கின்ற பூஞ்சோலை உடைய கஞ்சாறு என்கிற அந்த நகருக்கு அருகு வந்துட்டாங்களாம், மருகு அணைய. எனவே இப்போ கஞ்சாறு உங்களை அன்புடன் வரவேற்கிறது அப்படிங்கிற இடத்துக்கு பக்கமாக வந்துட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த எல்லைக்கு நெருக்கமாக வந்தாச்சு. இதோ இரண்டு கிலோமீட்டர், இதோ ஒரு கிலோமீட்டர் அப்படிங்கிற அந்த தொலைவு நெருங்கி வருவது போல மஞ்சாலும் மலச்சோலை கஞ்சாற்றின் மருங்கு அணைய. இந்த நேரம் இப்போ அவங்க திருமணத்துக்காக புறப்பட்டு அங்கிருந்து வந்தாச்சு. இவர் இங்கிருந்து வருகிற அந்த நேரத்துக்குள் என்ன நடக்குது அப்படின்னு சொல்றார் நம்முடைய சேக்கிழார் பெருந்தகை. எனவே அந்த வகையில் மண் நம்முடைய நாயனாருடைய இல்லம் நோக்கி கையிலையில் இருக்கக்கூடிய பெருமான் இப்போ வரார். எப்படி வரார் அப்படின்னு சொல்ல போகிறார் பார்.